எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
கீழே வந்து கீழே வந்து கீழே வந்துருங்க, கீழே வந்துருங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், நல்ல பின்னால போங்க.
கொஞ்சம் கீழே கீழே வந்துடலாம்.
பாருங்க,
மைக்கெல்லாம் கீழே இருக்குங்க, மைக் கீழே.
இது ஓகேவா? ஒரு ஸ்டெப் மேல போகலாம்.
இல்ல இல்ல, இங்க இருக்கு.
இங்க இருக்கா?
சொல்லுங்க, சொல்லணே.
நானே பேச ஆரம்பிக்கலாமா?
நீண்ட நாள் கழிச்சு ஹீரோ நடிச்சிருக்கீங்க.
ஆமா, இன்னைக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான நாள். இன்னைக்கு நான் வந்து சேலத்துல நம்ம கருப்பூர் ராஜம் தியேட்டர்ல, ஏங்கன்னா கருப்பூர்ல ராஜம் தியேட்டர்ல இன்னைக்கு நான் வந்து இன்னைக்கு முதல் காட்சி நான் பார்த்துருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என்னன்னா மக்களோட மக்களாக எல்லாத்துக்கூடயும் இருந்து நான் படம் பார்த்தது எனக்கு அவ்வளோ பெரிய மகிழ்ச்சி. இதுக்கெல்லாம் படம் நல்லா இருக்குங்கிறதுக்கு காரணமே நல்லா இருக்குயா? பிடிச்சிருக்கா உங்களுக்கு? பிடிச்சிருக்கா? அவ்வளவுதான். இதை விட என்ன வேணும் சந்தோஷம் வேற என்ன? நாம பெரிய உச்ச நட்சத்திரம்லாம் கிடையாதுங்க. நான் ஒரு சாதாரண ஏழை கலைஞன், எளிய கலைஞன், அந்த மாதிரி தான் சொல்லணும். ஸோ அந்த வகையில் எனக்கு பெரிய சப்போர்ட்டு மக்களாகிய நீங்கள் மட்டும்தான், இந்த படம் பார்த்தவங்க மட்டும்தான். கட்டாயமாக ஒரு நல்ல படத்தை எடுத்திருக்கேன், ஒரு நேர்மையான படத்தை எடுத்திருக்கேன், ஒரு குடும்பத்துக்கான படத்தை எடுத்திருக்கேன், தாய்மார்களுக்கான படத்தை எடுத்திருக்கேன், தகப்பனுடைய வழியை சொல்றதுக்கு ஒரு படம் எடுத்திருக்கேன், பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஒரு படம் எடுத்திருக்கேன். காதல் எதிரியான படம் இது இல்லை, ஆனால் நாடக காதலுக்கு எதிரியான படம், எதிர்ப்பை தெரிவிக்கின்ற படம். நாளைய தலைமுறை சிறப்பாக இருக்கணுங்கிறதுக்காக நான் ஒரு விதை தான் போட்டிருக்கேன் இந்த படம். ஸோ ரொம்ப பெருமை, எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு அளவு கடந்த சந்தோஷம். என் வாழ்நாளில் நான் இயக்கி நடித்து இந்த படம் பெரிய வெற்றி அடைஞ்சிருக்குது, எனக்கு பெரிய சந்தோஷம்.
சார், படம் ரிலீஸ் பண்றது கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
ஆமாங்க, ஆக்சுவலாக ஜூலை 5ஆம் தேதி பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இப்போ 5ஆம் தேதி என்னால் பண்ண முடியல. அதுக்கு சில காரணங்கள், பல காரணங்கள் நீங்களும் ஊடகத்துறையெல்லாம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கும். ஏன்னா படத்தில் தேவையற்ற ஏதோ ஒரு வன்மம் இருக்கிற மாதிரியும், ஒரு பெரிய சாதிய பிளவு இருக்கிற மாதிரியும் தேவையற்ற குற்றச்சாட்டு தான். என்னை எதிர்க்கிறவர்கள் யாராக இருந்தாலும் தயவு செய்து சொல்கிறேன், படம் பாருங்க. படம் பார்க்காம எதையும் சொல்ல வேணாம். ஏன்னா மத்திய அரசாங்கம் தணிக்கை குழு அப்படிங்கிறது வந்து ஒருதலை பட்சமாக செயல்படாது எப்பவுமே. ஸோ அதனால வந்து நம்ம அதை செயல் செய்யும் பொழுது அரசாங்கமே எனக்கு உத்தரவு கொடுத்துருக்கு ரிலீஸ் பண்ண சொல்லிங்கும் பொழுது ஒரு நல்ல படம், அதுவும் ஏ சர்டிஃபிகேட் நான் வாங்கியிருக்கேன். கருத்து, எந்த கருத்து உங்களுக்கு பிடிக்கலையே நீங்கள் வர வேண்டாம். எதுக்கு நம்ம சென்சார்ல நமக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, you certificate, UA, ஏ எதுக்கு கொடுக்குறாங்க?
ஒரு கருத்து, 18 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க வர வேணாம், இந்த படத்தில் வன்முறை அதிகமாக இருக்குது, இல்லை இந்த படத்தில் வயலன்ஸ் இருக்குது, இல்லை காம காட்சிகள் இருக்குது, வரக்கூடாது அப்படின்னு சொல்லி எதுக்கு நம்ம சர்டிஃபிகேட் கொடுக்குறோம்னா, அந்தந்த வயதுக்குட்பட்டவங்க, அந்தந்த முதிர்ச்சி இல்லாதவங்க இந்த மாதிரி படங்களுக்கு வர வேணாம். இந்த மாதிரி சமூக கருத்துக்களை சொல்லும் போது அதற்கான வயது முதிர்ச்சியோ அறிவு முதிர்ச்சியோ இல்லாதவங்க தயவுசெய்து வராதீங்க, வராதீங்க. நானே சொல்றேன், வராதீங்க. நல்லவங்க வாங்க, நல்ல சமுதாயம் படைக்க நினைக்கிறவங்க வாங்க, குடும்பங்கள் தியேட்டருக்கு வாங்க, தாய்மார்கள் வாங்க, பெற்றோர்கள் வாங்க. அதுதான் எனக்கு தேவையே தவிர ஏதாவது தேவையற்ற கருத்துக்களை சொல்வது என்பதற்காக படமும் பார்க்காம எங்கேயாவது உட்கார்ந்துக்கிட்டு இதை மாதிரி ஒரு சின்ன தயாரிப்பாளர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு படம் எடுத்திருக்காங்க எல்லாரும் புதுமுகம். அப்படி ஒரு சின்ன தயாரிப்பாளரை நீங்கள் நசுக்கும் பொழுது எவ்வளவு கோடி பொருள் நஷ்டம். நான் நிறைய தியேட்டரில் போடணும்னு நினச்சிருந்தேங்க. இன்றைக்கி ஆக்சுவலாக என்னுடைய கனவு நிறைய தியேட்டர் போடணும்னு ரொம்ப பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் நிறைய இடங்கள் எனக்கு தியேட்டர் விழுகலை. பட் கட்டாயமாக அது நல்ல படம். என்னை நம்பி இந்த படம் நல்ல படம்னு சொல்லி இருக்கிற தியேட்டர்களையும் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த தியேட்டர் அதிபர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா என்னோடு பயணிக்கிற அனைத்து உலகளுக்கும் மனமார்ந்த நன்றி.
ஏன்னா இப்போ சின்ன படங்கள்லாம் வெளியிட முடியாமல் ரொம்ப திக்குமுக்காப்பாங்க. நீங்களும் இந்த இதை பாதிக்கப்பட்டிருக்கீங்க. என்ன சொல்ல தயாரிப்பாளர்களுக்கு என்ன சொல்ல வந்தீங்க? இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை, கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ரீம் லைன் வேணும் கண்ணா, ஒரு ஸ்ட்ரீம் லைன் வேணும். என்னுடைய பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் தான் இருக்குன்னா நான் அதுக்குள்ள வெயிட்டு தான் நான் எடுத்துக்க முடியும். இது அது இல்லாமல் நிறைய படங்கள் ஒரு வாரத்தில் ரிலீஸ் ஆகுறது, நிறைய அதிக படங்கள் ரிலீஸ் ஆகுறதுங்கிற ஒரு ஸ்ட்ரீம் லைன் வேணும். தயாரிப்பாளர் சங்கத்திலையும் இது கட்டாயமாக ஒரு முடிவு எடுக்கணும். இல்லைன்னா பாவம் எத்தனையோ படங்கள் அது வேஸ்ட்டாக போயிடும், விரயமாக போயிடும்.
விஷால் படமே பார்த்தீங்கன்னா தேட்டர் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டாரு. அவர் வந்து அரசியல் தலையீடு இருக்கு, உதயநிதி வந்து நீங்க தலையிடாதீங்கன்னு சொன்னாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கும் அந்த மாதிரி அரசியல் தாக்கம் பாதிப்பு இருந்துச்சா?
இல்லை சார், எனக்கு எங்கிருந்து அடிக்கிறானுங்கன்னு தெரியல, ஆனால் அடிக்கிறானுங்கன்னு மட்டும் தெரியுது. அவருக்காவது ஒரு ஆள்னு தெரியுது, எனக்கு எல்லாருமே அடிக்கிறாங்க. நான் எங்கிருந்து வராங்கன்னு தெரியல. நான் நேர்மையா இருக்கேன், நியாயமா இருக்கேன். ரஞ்சித் நான் தான் படம் எடுத்திருக்கேன். என் கார்டு தான் டைட்டில் வருது. நான் எங்கேயும் நேராக வந்து நேராக பேசுறேன். எனக்கு யாருமே இல்லை, நான் மக்களை நம்பி தான் இருக்கிறேன். ஆனால் சில பேர் தன்னுடைய பெயர் சொல்ல விரும்பாதவங்க, என்னை எதிர்க்க முடியாதவங்க, ஏதாவது ஒரு மறைமுகமாக ஏதோ ஒரு பின்புலத்தில், அதாவது சொல்லுவாங்க இல்லைங்களா, புறமுதுகுல முதுகுல குத்துறது, அதை போன்ற செயல்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
அடுத்த படம் இயக்க போறீங்களா, நடிக்க போறீங்களா சார்? அடுத்த
தெரியல கண்ணா, நிறைய பேர் கதை சொல்லியிருக்காங்க. கட்டாயமாக எனக்கு நடிக்கணும்னு ஆசை, பட் இயக்க வாய்ப்பு கிடைச்சா அதுவும் நான் பண்ணுவேன்.
நீண்ட நாட்களுக்கு பிறகு தமிழ் சினிமாவில் ஒரு ஜாதி பேரை வந்து மையமாக கொண்டு பட பேர் வச்சிருக்கீங்க, அதுக்கான காரணம்?
இல்லை கண்ணா, இது அப்படி நீங்கள் யோசிக்க வேண்டாம். கவுண்டம்பாளையம்ங்கிறது ஒரு சட்டமன்ற தொகுதி, அவ்வளோதான். நீங்கள் அப்படி பாருங்க. நம்ம ஊரில் கொங்கு மண்டலத்தில் நீங்கள்லாம் இருக்கிறீங்க. கொங்கு மண்டலத்தில் எனக்கு தெரிஞ்சு கவுண்டம்பாளையங்கிறது ஒரு அட்லீஸ்ட் ஒரு 2000மாவது இருக்குன்னு நினைக்கிறேன். கரெக்டுங்களா? ஒரு ஒரு ஊர் ஊருக்கு 2000 கவுண்டம்பாளையம் இருக்குது தான் செய்யுது. கவுண்டம்பாளையம், கவுண்டன்பட்டி, கவுண்டன் புதூர் இருக்குது. ஸோ இது வந்து பார்க்குறவன் கண்ணோட்டங்கண்ணா. ஆக்சுவலாக இது கவுண்டம்பாளையம் வச்சோடனே அது ஒரு சாதி படம், அப்படி அந்த மாதிரி ஏதாவது, அதாவது என்னை பற்றி ஏதாவது ஒரு வன்மங்கள் கற்பிக்கணும் இல்லையா, ஏதாவது ஒன்று சொல்லி என்ன ஒரு எல்லாரும் மற்ற சமூகத்தினர் வந்து என்னை புறக்கணிக்க வைக்கணும். அவங்களுடைய மிகப்பெரிய வெற்றியை என்னை ஒரு சிறிய டப்பிக்குள்ளே அடைக்கிறது தான் அவங்களுடைய மிகப்பெரிய எண்ணங்கள். ஸோ அது மக்களுக்கு தெரியும். நான் அப்படிதான் 100 படம் நடிச்சிருக்கேன், நிறைய படம் நடிச்சிருக்கேன், எத்தனையோ படம் பண்ணியிருக்கேன். இப்போ கூட நான் தொலைக்காட்சி சீரியல் பாக்கியலட்சுமி நடிச்சிட்டு இருக்கிறேன். நிறைய தாய்மார்கள் என்னை பார்க்குறாங்க. மற்ற எந்த தாய்மார்களும் என்னை வெறுக்கிற அளவுக்கு நான் என் வாழ்க்கையில் ஒருபோதும் நடந்துக்க மாட்டேன், அது உறுதியாக சொல்கிறேன். ஸோ இதை
ஆனா சினிமாவோட வெற்றி வந்து சமூக வலைதளம் தான் இப்போ தீர்மானிக்கிற லெவல்ல இருக்குது. ஏன்னா அதிகமா சமூக வலைதளம் தான் வந்து அந்த படம் தோல்வி அடையறதுக்கு காரணம் தயாரிப்பாளர்கள் தான் சொல்றாங்க. நீங்களும் ஒரு தயாரிப்பாளர், அந்த சமூக வலைத்தள தாக்கம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த அதுக்கு ஏதாவது கட்டுப்பாடு விதிக்கணும்.
இல்லை சார், எல்லாம் நம்ம மனிதர்கள் தானே சார். இப்போ ஊடகங்களுடைய வளர்ச்சி பரிணாம வளர்ச்சி தான். நம்ம எல்லாரும் ஒரு மனிதர்கள் தான். அது என்னன்னா சினிமாவும் வியாபாரத்துக்கு தான், எல்லாரும் வியாபாரத்துக்கு தான். அதில் மற்றவருடைய கவனிப்பு நம்ம மேலே இருக்கணுங்கிறதுக்காக சில நேரங்கள் தரம் தாழ்ந்த பதிவுகள், வீடியோக்கள் நானும் பார்க்கறது உண்டு. அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. என்னன்னா ஒரு சின்ன விஷயம் சார், நம்ம ஒருத்தங்க மேலே நம்பிக்கை கொடுத்தோம்னா ஒரு சாதாரண ஒரு பொண்ணாகட்டும், நிறைய பேர்த்தோட விமர்சனங்கள் இது நான் யூடியூப்லலாம் பார்க்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நம்ம யாராவது வாழ வைக்கணும். நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணணும்னா முடிஞ்சால் யாரையாவது வாழ வைக்கணும். நீங்கள் நல்லா இருக்கீங்க, அழகாக இருக்கீங்க, நீங்கள் you can, நம்பிக்கை கொடுக்கணும் யாருக்கா இருந்தாலும். ஆனால் ஒருத்தவங்களை பற்றி குறை சொல்லி தனி மனித வாழ்க்கையை தாக்கி அவங்க குடும்பத்தை கஷ்டப்படுத்துறதுனால நிறைய பேர் மனசளவில் உடஞ்சிருவாங்க. ஏன் தற்கொலைக்கு கூட காரணமாக இருக்கு சாமி. ஸோ அந்த ஊடகங்கள் நிறைய நேரங்கள் அப்படி போயிடுதோங்கிறது எனக்கு ஒரு அச்சம் இருக்குது. நிறைய இடத்துல பார்க்குறோம், நிறைய அச்சம் இருக்குது. ஆனால் முறைப்படுத்தணும். ஏன்னா நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த செல்ஃபோன் ஊடகங்கள்ங்கிறது சினிமாவுக்கு சென்சார் இருக்குது, ஆனால் இதுக்கு சென்சார் வந்து நம்ம மனசாட்சி தான் சாமி. பேசுகிற நம்ம வீட்லேயும் மனைவி இருக்காங்க, குழந்தைகள் இருக்கிறாங்க, நமக்கு அம்மா இருக்காங்க அப்படிங்கிற கருத்தில் கொண்டுட்டு பேசினாவே பெரிய. ஏன்னா அந்த செல்ஃபோனில் வந்து குழந்தை நம்ம படிக்கிற பசங்களும் வச்சுருக்காங்க, அவங்களும் அதை பார்க்குறாங்க. ஸோ நம்ம என்னென்னா இது முடிஞ்ச வரைக்கும் அவங்களுடைய வன்மத்தையும் மற்ற எதிர்ப்புகளையும் தினந்தோறும் ஒரு ஏதாவது ஒரு சண்டைகளை தான் நம்ம இதுலேருந்து கிளப்பிட்டு இருக்கோமே தவிர ஒரு ஆரோக்கியமான சூழல் இதில் இல்லை. ஸோ அதனால் வந்து நல்ல விஷயம் இருக்கிறப்ப உங்களை மாதிரி நல்ல ஊடகங்கள் இருக்கும் பொழுது, ஏன்னா நம்ம உங்களுக்கு தெரியும் அது தூண், இந்தியாவுடைய பத்திரிகை தூண் நம்ம சொல்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட ஊடகங்கள் இருக்கும் பொழுது இதே மாதிரியான ஊடகங்களை கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணுங்கிறது அவசியம் தான்.
ஆணவ படுகொலைக்கு எதிராக நீங்க என்ன நினைக்கிறீங்க?
சாமி இது எமோஷன் தான்.
படம் வந்து.
ஆணவ படுகொலைங்கிறது எப்படி சொல்றதுன்னா, இப்போ நான் இந்த படத்தில் சொல்லியிருக்கேன், அது தீர்வாக தான் சொல்லியிருக்கேன். ஸோ என்னென்னா இப்போ எல்லாருமே ஒரு சாயம் பூசுதல், இப்போ நேரடி தாக்குதலோ நேராக ஒரு விஷயம் நடக்கும்போதோ ஒரு காதல் நடக்கும்போதோ பெத்த அம்மா அப்பாவுக்கு தான் அவங்க வழி தெரியும் சாமி. நான் திரும்ப திரும்ப அதுதான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் சாதாரண உங்கள் பைக் ஒருத்தன் திருடிட்டு போயிட்டோம்னா உடனே போய் அடிக்கிறது இல்லையா? நான் பேசுறது உங்களுக்கு உடனே அந்த கோவத்தில் போய் யாரா என் பைக் எடுத்தவன், ஒரு செருப்பு காணாம போச்சுன்னா கூட எங்கடா இங்கே ஒரு செருப்பு வச்சிருந்தேன் அப்படின்னு கோவப்படுறோம். தன் வாழ்க்கையே தன் பிள்ளை தானே சாமி. அவங்களுடைய சுவாசம் எல்லாமே அந்த குழந்தை தானே. அப்போ அந்த குழந்தையோட எதிர்காலத்துக்கு ஏதாவது ஆகிற மாதிரியோ அந்த குழந்தையுடைய வாழ்க்கை பாதிக்கிற மாதிரியோ இருக்கும் பொழுது பெற்றோர்கள் இருக்கக்கூடிய அந்த கோபமும் இதுவும்.